Hello friends, இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு ஃபோன் நம்பர் வச்சு அதோட இமெயில் அட்ரஸ், அதோட எங்கே இருக்காங்க லொக்கேஷன் அப்படின்றத பற்றின டீட்டெயில்ஸ்லாம் பார்க்க போகிறோம். நீங்கள் ஆக்சுவலாக இதுக்கு முன்னாடி ட்ரூ காலர் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று யூஸ் பண்ணியிருப்பீங்க. ஜஸ்ட் அதில் போய்ட்டு உங்கள் யாரோட அன்னோன் நம்பர் இருக்கோ அந்த அன்னோன் நம்பர் என்ட்ரு பண்ணீங்க அப்படின்னா அதில் அன்னோன் நம்பரோட என்ன யாரோட பேரில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வரும். இப்போ அந்த மாதிரி கண்டுபிடிக்கிறத நான் சொல்ல போகிறேன். ஜஸ்ட்டு நீங்கள் என்ன பண்ண போகிறீங்கன்னா, இதில் ஃபேஸ்புக்கில் உங்களோட இதை என்ட்ரு பண்ண போகிறீங்க. ஃபேஸ்புக்கில் யாரோட நம்பர் தெரிலையோ அவங்க நம்பர் என்ட்ரு பண்ணுங்கள். சும்மா இப்போ நான் ஒரு நம்பர் என்ட்ரு பண்ணேன் என்ட்ரு பண்ணுறேன். ஜஸ்ட் இந்த மாதிரி ஏதாவது ஒரு தெரியாத நம்பர் என் என்ட்ரு பண்ணிவிட்டு சர்ச் கொடுங்க. என் பேரோடு வந்துருச்சு, அந்த நம்பரோட பேரோடு வந்துருச்சு. இது டீட்டெயில்ஸ் கொடுத்து டீட்டெயில்ஸ் பார்த்துக்க வேண்டியதான். அவங்கள பற்றி அபவுட் வியூ அப்படின்னு சொல்லி கொடுத்தீங்க அப்படின்னா டீட்டெயில்ஸ்லாம் வரும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், thank you. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னும் இந்த மாதிரி பல வீடியோக்கள் காத்திருக்கு. Thank you friends.